இதில் வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இது 5000 ரூபா 6000 ரூபா வரும். அந்த காசை கூட நெகோஷியபிள் பண்ணிட்டு பண்ணிக்கலாம்.
Yogam Deal பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே வணக்கம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சைக்கிளில் போயிட்டு இருக்கிறவங்க ஒரு பைக்கை பார்த்து ஆசைப்படுவாங்க, நம்மளும் ஒரு பைக் வாங்கணும் அப்படின்ட்டு. பைக்கில் போயிட்டு இருக்கிறவங்க ரோட்டில் வந்து ஒரு புது கார் போயிட்டு இருந்துச்சுனோ இல்லை ஒரு அட்லீஸ்ட் ஒரு பழைய கார் போயிட்டு இருந்தாலும் நம்மளும் ஒரு கார் எப்படா வாங்குவோம் அப்படின்னு வந்து யோசிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்மளால் வந்துட்டு புது கார் தான் வாங்க முடியல, ஒரு செகண்ட் ஹேண்ட்ஸ்லேயாவது கார் வாங்குவோம். நாமக்கல் திருச்சி மெயின் ரோடில் இருக்கக்கூடிய ரமேஷ் தேட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மணி கார்ஸ் இங்கே தான் வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு என்னென்ன கார்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, என்னென்ன ஃபெசிலிட்டி அவங்க பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம இந்த மணி கார்ஸோடைய உரிமையாளர் மணி அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அண்ணா வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அண்ணா இங்கே இருக்கிற கார்ஸுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு வேணும். ஓகேவா?
ஓகே, வாங்க பார்க்கலாம், சொல்லிடலாம், பார்க்கலாம்.
சொல்லிடலாமா? பார்த்துடலாமா? இப்போ அண்ணன் மட்டும் இங்கே இருக்கிற டீட்டெயில்ஸ், இந்த காரோடைய டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே இங்கே இருக்க அவர் என்ன ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாரு அப்படின்ற விஷயத்த அண்ணன் மட்டுமே சோலோ பர்ஃபார்மன்ஸ். ஸோ நமக்கு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லிடுவார். வாங்க பார்க்கலாம்.
வாங்க. இந்த வண்டி ரெனால்டு குவிட்டு 1000 cc வண்டி, RXT இருக்கலே top end model, Namakkal registration, நல்ல ஃபேன்சி நம்பரு வண்டி. இது பார்த்தீங்கன்னா 1,00,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Single owner, company service record வண்டி. வண்டி எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்கும். இதில் AC, power steering, power window, navigation set. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஸ்ட்லி லெதர் சீட் கவரு, 4 tyre brand new tyre போட்டிருப்பாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் வரலும் இருக்குது. இது நாங்கள் கேட்குற கோட் பண்ணுற ப்ரைஸு 3,60,000 ரூபா. ஏதோ கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா அப் டு 3.25 வரலும் வாங்கிக்கலாம். 2021 மாடலு ஆல்டோ 800 LXI, LXIயில் ஆப்ஷனல் வண்டி. இதில் ஏர் பேக்கு, ABS வந்துடும். வண்டி TN 91 Chidambaram registration, single owner, silver colour, company service record, 90,000 kilometre ஓடி இருக்கும். இதில் வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. வண்டி உள்ளுக்குள்ளே நல்ல சீட் கவரு, உள்ள டச்சு ஸ்க்ரீனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாம் போட்டிருப்பாங்க. டயர் 4 பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்கோம். வண்டி தெளிவானது. வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 4 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஏதோ நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா அப் டு 3.25 வரலும் வாங்கிக்கலாம். டாடா நெக்ஸானு 2019 மாடலு, டீசல் வண்டி, XE variant, பேசிக் வேரியண்ட் தான். ஆனால் அதில் 2 ஏர் பேக்கு, ABS, power Windows எல்லாமே வந்துடும். கஸ்டமர் என்னன்னா எக்ஸ்ட்ரா இவங்க touch screen set, reverse camera போட்டிருப்பாங்க. டயர் 4 80% இருக்கும். ப்ளூ கலரு, எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லாத வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா கோட் பண்ணுறோம். இது மினி SUV, இது கொஞ்சம் டிமாண்டான வண்டி தான். வண்டி தெளிவான வண்டி. கிராண்ட் i10 2014 model, Karur registration, single owner, silver colour வண்டி.
வண்டி 1,47,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Up to date company service record. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவும் இருக்காது. வண்டி இது நாலு பிராண்ட் நியூ டயர் இருக்கும். வண்டி உள்ளுக்குள்ளே நல்ல சீட் கவரு, வண்டி என்ஜின் கண்டிஷன் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கும். இது 3,60,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஏதோ நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது 1.2 கப்பா இன்ஜின் மேக்னா. மாருதி பலேனோ, மாருதி பலினோவில் சிக்மா வேரியண்ட்டு, டீசல் வண்டி, 2018 மாடலு, சிங்கிள் ஓனர், ஒரு டாக்டர் யூஸ்டு காரு. இது வண்டி நல்ல எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்குது. 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Up to date company service record தான். வண்டியில் இது எக்ஸ்ட்ரா குரோம் ஃபிட்டிங்கு, உள்ளுக்குள்ளே seat cover, touch screen, reverse camera எல்லாமே இருக்கும். வண்டி குட் கண்டிஷனில் இருக்குது. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அப் டு 23 கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு வரும். இது கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,40,000 ரூபா கேட்குறோம். ஏதோ நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா அப் டு 6 லேக்ஸ் வரலாம். இது 100% ஃபைனான்ஸே பண்ணலாம். டாடா டியாகோ XTA, இது automatic transmission, petrol automatic, single owner, TN 91 Chidambaram registration, single owner வண்டி. வண்டி ஒயிட் கலர் வண்டி, எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவும் இருக்காது. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இதை நாங்கள் கேட்குற ப்ரைஸ் இது 4,75,000 ரூபா கேட்குறோம். ஏதோ கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா அப் டு 4 லேக்ஸ் வரலும் நம்ம ஃபைனான்ஸே பண்ணிக்கலாம். இது 2019 model Volkswagen Polo Cross Polo. இது ஆக்சுவலாக 1.5 TDI diesel engine, red colour sporty லுக்கில் இருக்கும். செகண்ட் ஓனர் வண்டி, TN 84 Srivilliputhur registration, 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி டயர்னாலும் 80% இருக்கும். வண்டி எந்த டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவும் இருக்காது. வண்டி நல்லா குவாலிட்டியான வண்டி. இது ஹைலைன் டாப் எண்ட் மாடலு. இதில் AC, power steering, power window, ABS brake, climate control AC எல்லாமே வந்துடும். அலாய்ஸு, நல்ல உள்ளுக்குள்ளே இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே குட் லுக்கில் இருக்கும். இது நாங்கள் இப்போ கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 4,75,000 ரூபா கேட்குறோம். ஏதோ நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது ஃபைனான்ஸ் அப் டு 4 லேக்ஸ் வரலும் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். 2019 மாடலு டொயோட்டோ எட்டியோஸ் லிவா. இது ஹேட்ச்பேக்கில் VXD இருக்கலே டாப் எண்ட் மாடலு. இது 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Single owner, TN 68 Kumbakonam registration. வண்டி தெளிவான வண்டி, டீசல் வண்டி. வண்டி இதில் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, கிளைமேட்டுக்கு இது ஏசி, ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலு எல்லாமே வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லா ஆப்ஷனும் வந்து டியூல் டோன் அலாய்ஸ் வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இது கேட்குற ப்ரைஸ் 7,40,000 ரூபா கேட்குறோம். ஏதோ கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா அப் டு 6.5 வரலும் வாங்கிக்கலாம். Hyundai Grand i10 2018 model. இது 1.2 கப்பா இன்ஜினு, பெட்ரோல் இன்ஜினு. இது மேக்னா வேரியண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ், ஏர் பேக்கு, நாலு power window, AC, power steering எல்லாமே வந்துடும். இது வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்கும். வண்டி ஜஸ்ட் 43,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Up to date company service record. வண்டி நீட் இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர், எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவும் இருக்காது. நாலும் பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருப்பாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா leather seat cover, floor mat, touch screen set எல்லாமே இருக்கும். இது நாங்கள் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 4,90,000 ரூபா கேட்குறோம். ஏதோ கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். டொயோட்டா கிளான்ஸில் எஸ் வேரியண்ட்டு. இது பெட்ரோல் ப்ளஸ் சிஎன்ஜி.
Single owner, 2024 model. இது வண்டி எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்கும். வண்டி எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. வண்டி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். 3000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். ஃபுல் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்கும். இது இப்போ கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,50,000 ரூபா கேட்குறோம். ஏதோ கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். 2013 model Ford echo sport. Echo ஸ்போர்ட்டில் இது டாப் மாடல் வண்டி. இது சிங்கிள் ஓனர் வண்டி. 1,16,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி குவாலிட்டியான வண்டி. ஒரு டாக்டர் யூஸ்டு காரு. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது வண்டி பார்த்தீங்கன்னா இது 4,60,000 ரூபா கோட் பண்ணுறோம். கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். டயர்ஸ் நாலு 80% இருக்கும். வண்டி இன்டீரியர்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் நல்லா குட் கண்டிஷனில் இருக்கும். 2009 model Santro Xing GLS top model வண்டி. இதில் AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். TN 73 Ranipet registration, second owner. 5 இயர்ஸுக்கு நம்ம புக்கு கரண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இதில் டயர் ரெண்டு டயர் புது டயர் இருக்கும். பேட்டரி புது பேட்டரி. இது பார்த்தீங்கன்னா இது நாங்கள் இப்போ எஃப்சி எடுத்து இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம். இது 2 லேக்ஸுக்கு நாங்கள் ஃபைனல் கொடுக்கலாம். 2010 மாடலு i10. இது 1.2 கப்பா இன்ஜினு, மேக்னா பெட்ரோல் வண்டி, சிங்கிள் ஓனரு. இது ஒரு லேடி டாக்டரோட வண்டி. வண்டி குவாலிட்டியான வண்டி. TN 36 Gobichettipalayam registration. இது நாங்கள் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 2,50,000 ரூபா ஃபைனல் பண்ணிக்கலாம். 2011 model Ford Fiesta ZXi diesel வண்டி, செகண்ட் ஓனர், TN 60 Theni registration. வண்டி சில்வர் கலரு. வண்டி 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது கம்பெனி சர்வீஸ் வண்டி. நல்ல குவாலிட்டியான வண்டி. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காது. இது கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 2,40,000 ரூபா கேட்குறோம். 1996 மாடலு கமாண்டர் ஜீப்பு. இது சிங்கிள் ஓனர், நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. வண்டி புக்கு எல்லாமே கரண்ட்ல இருக்குது. 26 வரல கரண்ட்ல இருக்குது. இது நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபாய் கிடைக்கும். பின்னாடி ரெண்டு டயர் புதுசு. வண்டி ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டி புக்கெல்லாம் கரண்ட். நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர். 2012 மாடலு பொலிரோ சேம்பர் கோல்டு. இது நம்ம கார் மாதிரியே 5 சீட்டர் உக்காந்துக்கலாம். பின்னாடி வந்து ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கும். இதில் எந்த ஒரு மெட்டீரியல் வேணும்னா இது பண்ணிக்கலாம். இது எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டில் இருக்குது. இது கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 3,75,000 ரூபா கேட்குறோம். ஏதோ கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். 2012 model Swift VDI, single owner, Chennai registration. இது 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இது வண்டி நல்லா தெளிவாகவே இருக்கும். இது கேட்குற ப்ரைஸ் இது 4 லட்ச ரூபா. ஏதோ கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். 2011 model Swift Dzire VDI Azul grey colour. இது வந்து TN 25 registration. வண்டி தேர்ட் ஓனரு, 1.90 ஓடி இருக்கும். இது வண்டி நல்லாவே இருக்கும். எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்கும். டயர்னாலும் புது டயரு, பேட்ரி புது பேட்ரி, உள்ளுக்குள்ள நீட் இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியரு. இது வந்து வேறு எங்கேயும் கிடைக்காத ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு. இது 3.40 கேட்குறோம். ஆனால் 3.25 ரூபாய் கிடைக்கும். 2013 மாடலு ஸ்கோடா ரேப்பிடு.
இது 1.6 எலிகன்ஸ் மாடலு, டீசல் வண்டி, ஒரு doctor used car. TN 46 Perambalur registration. இது top end model. AC, power steering, நாலு power window, air bag, ABS, climate control AC, alloy wheel எல்லாமே வந்துடும். 1,96,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இது up to date company service record. இது கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 4,75,000 ரூபா. ஏதோ கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 3.5 வரலும் கிடைக்கும். ஹுண்டாய் வெர்னா 2013 மாடலு, ஃபேன்சி நம்பர் ஆல் ஒன்று வண்டி. இது 1.6 SX top model வண்டி. TN 32 Villupuram registration. 1,70,000 kilometre ஓடி இருக்கும். செகண்ட் ஓனரு, ஒயிட் கலர் வண்டி. எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது வண்டி. இது up to date company service record. இதை நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 4,90,000 ரூபா கேட்குறோம். ஏதோ கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா அப் டு 4 லேக்ஸ் வரலும் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இது 2012 மாடலு ஸ்விஃப்ட் டிசையரு VDI, TN 39 Tiruppur registration வண்டி. இது பார்த்தீங்கன்னா வெறும் 43,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். Up to date company service record, diesel வண்டி. வண்டி லுக் லைக் ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும். நாலு புது டயரு, பேட்ரி புது பேட்ரி. வண்டி எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவும் இருக்காது. 1 இயர் லைவ் இன்சூரன்ஸு. புது வண்டி நம்ம எடுக்கிறப்ப எப்படி இருக்குமோ அதே மாதிரி வண்டி எப்பயாவது எடுக்கிறதோட சரி. வெறும் லோயஸ்ட் மைலேஜ். இது பார்த்தீங்கன்னா 5,60,000 ரூபா நம்ம கேட்குறோம். எதை கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா அப் டு 4 லேக்ஸ் வரலும் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இது mini SUV Honda WRV, single owner, petrol வண்டி, இருக்கலே top end variant, VX model வண்டி. வெறும் 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். Up to date company service record. இதில் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு power window, ABS, air bag, climate control AC, sunroof, alloy wheel எல்லாமே வந்துடும். இது கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7,90,000 ரூபா கேட்குறோம். ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா அப் டு 6.5 லேக்ஸ் வரலும் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். வண்டி டயர் நாலு புது tyre, petrol manual, top end model. Maruti எஸ்கிராஸில் ஜீட்டா top model வண்டி, திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனரு வண்டி. 89,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Up to date company service record. டயர்னாலும் புது டயர் இருக்கும். இது சிங்கிள் ஓனர் தான், ப்ரீமியம் சில்வர் கலரு. இதில் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு power window, ABS, air bag, alloy wheel, touch screen, navigation set எல்லாமே வந்துடும். உள்ளுக்குள்ளே நல்லா costly leather seat cover, floor mat எல்லாம் போட்டிருப்பாங்க. இது நாங்கள் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது 6,75,000 ரூபா கேட்குறோம். ஏதோ கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா அப் டு 5.5 வரலும் வாங்கிக்கலாம். ஹுண்டாய் கிரேட்டா 2016 model, 1.6 SX top model வண்டி. TN 69 Thoothukudi registration, fancy number, single owner, white colour வண்டி. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவும் இருக்காது. 1,08,000 kilometre, up to date company service record வண்டி. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டு, டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது வண்டி. இது நம்ம கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,25,000 ரூபா கேட்குறோம். ஏதோ கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். அது ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா அப் டு 8 லேக்ஸ் வரலும் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். ரெனால்டு லாட்ஜி இன்னைக்கு 7 சீட்டர் வண்டி எல்லாமே ரொம்ப டிமாண்டாக போயிட்டு இருக்குது. 7 சீட்டர் வண்டியில் டீசல் வண்டி. வண்டி இது டாப் மாடல் வண்டி. TN 39 Tiruppur registration, single owner வண்டி. 56,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இதில் AC, power steering, power window, air bag, ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். டயர்னாலும் புது டயரு. வண்டி குட் கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்குற ப்ரைஸ் 6 லட்ச ரூபா கேட்குறோம். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 12வது மாதம் வரல இருக்குது.
என்ன விவர்ஸ், எவ்வளோ நேரம் ஸ்ரீ அம்பாள் மணி கார்ஸுடைய உரிமையாளர் இங்கே இருக்கிற கார்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் கார் வாங்கணும் செகண்ட்ஸில் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இங்கே நேராக நம்ம ஸ்ரீ அம்பாள் மணி கார்ஸ்க்கு வாங்க. இங்கே வந்து கார்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டேமேஜும் இருக்காது. அதே மாதிரி கார்ஸ் எல்லாம் வந்து குட் கண்டிஷனில் வச்சுருக்காங்க. மற்ற டீட்டெயில்ஸ் என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டு இருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபைனான்ஸ் கூட இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. கார் வாங்கணும்னா கீழே டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி சீக்கிரமாக கார் புக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். நன்றி.